சஞ்சய் கூட இருந்த அந்த பொண்ணு யாரா இருப்பா? எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. இதுக்கு முன்னாடி நான் அவளை எங்கேயோ பார்த்துருக்கேன். ஆனா எனக்கு அவ யாருன்னே தெரியலையே. அவ எதுக்கு சஞ்சய் கூட இருக்கணும்? சஞ்சய் எதுக்கு அவளை ஒய்ஃப்னு சொல்லணும்? அந்த டாக்டர் வேற நல்லா பாத்துக்கோங்க அப்படி இப்படின்னு சொல்றாங்க. எனக்கு இது திங்க் பண்ணி திங்க் பண்ணி என் மண்டையை வெடிக்குது. சஞ்சய் கண்டிப்பா ஏதோ பெரிய தப்பு தான் பண்றான். இது கண்டிப்பா பூமாரிக்கு அஃபெக்ட் ஆகவே கூடாது. பூமாரிக்கு மட்டும் இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா அவன் மனசு ஒடிஞ்சு போயிருவா. அதனாலதான் நானும் பூமாரிக்கிட்டே எதுவுமே சொல்லல. ஆனா இப்படி நான் சும்மா உட்காந்துட்டு இருக்க முடியாதே. முதல்ல பூமாரிக்கும் சஞ்சய்க்கும் நடுவில் ஏதாவது சண்டை வருதா அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும். நான் நேத்து வரைக்கும் பார்த்துட்டு இருக்கேன், ரெண்டு பேருக்கும் நடுவில் நிறைய சண்டை வந்துட்டு தான் இருந்துச்சு. ஆனா இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்கன்னு எனக்கு தெரியாது. அதனால நான் முதல்ல அதை கண்டுபிடிக்கணும். இதை யாருக்கிட்ட கேட்கலாம்? சரி ஓகே, இதை நான் கண்டிப்பா ஸ்வேதா அக்கா கிட்ட தான் கேட்டாகணும். ஸ்வேதா அக்கா கிட்ட கேட்டாதான் ஏதாவது ஐடியா கிடைக்கும். ஐலா குட்டி, ஒரு வழியா தூங்கிட்டீங்களா? உங்களை தூங்க வைக்கிறதுக்குள்ள அம்மா ஒரு வழி ஆயிட்டேன். நைட்டெல்லாம் தூங்குறது இல்லை, ஆனா காலையில மட்டும் நல்லா தூங்க வேண்டியது. நைட்டு என்னையும் உங்க அப்பாவை எங்கேயாச்சும் கொஞ்ச நேரம் தூங்க விடுறியா? கத்திக்கிட்டே இருக்க பாப்பா நீ. சரி ஓகே, அட்லீஸ்ட் இப்பயாச்சும் தூங்குனியே. நீ தூங்குனதுக்கு அப்புறம் தான் அம்மாக்கு நிம்மதி. அம்மா இன்னும் கொஞ்ச நேரம் படுத்தீங்க நான் தூங்கலாம். நீ பிறந்ததுல இருந்து அம்மாக்கு தூங்குறதுக்கு டைமே கிடைக்க மாட்டேங்குது. நீ எப்ப தூங்குறியோ அப்போ மட்டும் தான் என்னால தூங்க முடியுது. மற்ற நேரத்துல எல்லாம் உன்னையே பார்த்துட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. ஆனா பாரு, அம்மானால தூங்கவே முடியல, ரொம்ப கஷ்டப்படுறேன். உங்க அப்பா மட்டும் நல்லா தூங்குறாரு. நைட் ஆனா செமையா தூங்குறாரு, காலையில ஆனா எந்திரிச்சு போயிடுறாரு. ஒன்னும் கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு. கேட்டா இப்பதான் நான் ஓடணும், ஒடியாரணும், வேலை பார்க்கணும், நிறைய சம்பாதிக்கணும், அப்பதான் பாப்பாவை ஃபியூச்சர்ல நல்லா பாத்துக்க முடியும்னு கதை விடுறாரு. தெரிஞ்சுக்கோ பாத்து. ஸ்வேதாக்கா வா ரோஸ், உள்ள வா. என்ன ரோஸ், பாப்பாவை பார்க்க வந்தியா? இவ்வளோ நேரம் முழிச்சுட்டு தான் இருந்தா, இப்பதான் தூங்குனா. இல்லக்கா, பாப்பாவெல்லாம் பார்க்க வரல, ஆக்சுவலி உங்களை தான் பார்க்க வந்தேன். என்ன ரோஸ், என்னைய பார்க்க வந்திருக்க? அதிசயமா இருக்கு. எப்பவுமே பூமாரி கூட தான் சுத்திட்டு இருப்ப, இப்ப அக்காலாம் உன் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிட்டானா? சே சே, அப்படிலாம் எதுவும் இல்லக்கா. எனக்கு பூமாரி எப்படியோ அப்படிதான்க்கா நீங்களும். சரி சரி, சும்மா விளையாட தான் செஞ்சேன். சரி, என்ன என்ன விஷயம்? ஏதாச்சும் என்கிட்ட கேட்கணுமா? அது ஆக்சுவலி ஆமாக்கா, உங்ககிட்ட பேச வேண்டிதான் வந்தேன். எனக்கு ஒரு சில விஷயம்லாம் தெரியணும். சொல்லு ரோஸ், என்ன தெரியணும் உனக்கு? என்ன விஷயம்? அது வந்து அது நான் எப்படி கேட்கறதுன்னு தெரியல. நான் கேட்டா நீங்க ஏதோ தப்பா நினச்சிக்குவீங்களா? இல்ல ரோஸ், நான் எதுக்கு தப்பா நினச்சிக்க போறேன்? எனக்கு பூமாரி எப்படி தங்கச்சியோ அதே மாதிரி நீயும் ஒரு தங்கச்சி தான். பூமாரி ஏதாவது என்கிட்ட வந்து கேட்டா நான் தப்பாவா எடுத்துக்க போறேன்? இல்ல இல்ல, அதே மாதிரிதான் நீயும். நீ என்ன வேணா என்கிட்ட வந்து கேட்கலாம், நான் தப்பாலாம் எடுத்துக்க மாட்டேன். என்ன கேட்கணுமோ கேளு ரோஸ். சரி ஓகேக்கா. அக்கா உங்களுக்கே தெரியும், இன்னைக்கு காலையில நீங்களே பார்த்துருப்பீங்க, பூமாரிக்கும் சஞ்சய்க்கும் சரியான சண்டை. ஆமா ரோஸ், நானே இதை பத்தி உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். பூமாரி என்ன சொன்னா? ஏதாச்சும் சொன்னாளா? நானும் அத்தையும் உட்காந்து இதை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம், என்ன சண்டை, ஏதாச்சோ என்ன ஆச்சோ அப்படின்னு. ஆனா பூமாரி எதுவுமே சொல்லலையா, அதனால தெரியல. உங்ககிட்ட ஏதாவது சொன்னாளா? என்ன பிரச்சனையா பூமாரிக்கும் சஞ்சய்க்கும்? இல்லக்கா, அவ என்கிட்டயே எதுவுமே சொல்லல. அதனாலதான் நான் உங்ககிட்ட வந்து கேட்டேன். எனக்கு இப்ப என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த மாதிரி இவங்களுக்கு முன்னாடி எதுவும் சண்டை எதுவும் வந்திருக்கா? இல்ல ரோஸ், அவங்களுக்கு மேரேஜ் ஆனதுக்கு அப்புறத்துல இருந்து அவங்க சண்டையெல்லாம் போட்டுக்கல, நார்மலா தான் இருக்காங்க. இன்னைக்கு தான் என்ன ஆச்சுன்னு தெரியல, ரொம்ப பயங்கரமான சண்டை. அதனால தான் எனக்கும் அத்தைக்கும் ரொம்ப குழப்பமா இருந்துச்சு. இவ்வளோ நாள் நல்லா தானே இருந்தாங்க, திடீர்னு எதுக்கு இவங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அப்படியா சொல்றீங்க? இதுக்கு முன்னாடி எந்த சண்டையுமே அவங்களுக்குள்ள வந்தது இல்லையா? இல்ல ரோஸ், அவங்களுக்குள்ள எந்த சண்டையுமே வந்ததே இல்லை. நானும் அசோக்கும் வேணா எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்போம். அவங்க ரெண்டு பேரும் சண்டையே போட்டுக்க மாட்டாங்க. நானும் அசோக்கும் கூட நிறைய டைம் பேசிட்டு இருந்திருக்கோம். நம்ம ரெண்டு பேரும் எப்படி சண்டை போட்டுக்கிறோம், அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ அந்யோன்யமா இருக்காங்க பாரு, அவங்கள மாதிரி ஏன் நம்மளால இருக்க முடியல அப்படின்லாம் சொல்லி. அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ கேரிங்காக இருப்பாங்க, அவ்வளோ லவ்விங்காக இருப்பாங்க. இது வரைக்கும் அவங்களுக்குள்ள சண்டை வந்ததே இல்லை. இன்னைக்கு வந்த சண்டைனால தான் எனக்கே ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னடா அவ்வளோ ஜாலியாக இருந்தவங்க, சண்டையே போடாதவங்க திடீர்னு இப்படி சண்டை போட்டுக்கிறாங்க, அதுவும் சஞ்சய் வேற அடிச்சிட்டான் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு தெரியுமா? சஞ்சய் பூமாரியை இது வரைக்கும் ரொம்ப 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 நல்லா பார்த்துக்கிட்டான். ஆனா இன்னைக்கு நடந்ததுதான் கொஞ்சம் வினோதமா இருந்துச்சு. ஓ அப்படியா, ஓகே அக்கா. நான் நினைச்சேன் அவங்களுக்குள்ள சண்டை வந்துகிட்டே இருக்கும் போல, அதனாலதான் இன்னைக்கு பெருசா சண்டை வந்துருச்சுன்னு நினைச்சேன். அதனாலதான் அக்கா உங்ககிட்ட கேட்டேன். இல்ல ரோஸ், அவங்களுக்குள்ள சண்டை வந்ததே கிடையாது. சரிங்க அக்கா. வேற ஏதாவது கேட்கணுமா ரோஸ்? இல்லக்கா, வேற ஒன்றும் கேட்க வேணாம். இன்னைக்கு சண்டை போட்டுக்கிட்டாங்களா, அதான் நான் நினைச்சேன் எப்பயுமே இதே மாதிரி தான் அடிச்சுப்பாங்க போல, அதனால தான் இந்த மாதிரி சண்டை போடுறாங்க அப்படின்னு. அதனால தான் உங்ககிட்ட வந்து கேட்டேன்க்கா. ம் சரிம்மா. ஆனால் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சண்டைலாம் வந்ததில்ல. நீ போய் கொஞ்சம் பூமாரி கிட்ட என்னன்னு கேளு, அவளை சமாதானப்படுத்தி வை, சரியா?
ஓகேக்கா, நான் என்னன்னு பார்க்குறேன். சரிக்கா, சாரி. பாப்பா தூங்கிட்டா, நீங்களும் தூங்கலாம்னு நினச்சிருப்பீங்க, நான் வந்து பேசிட்டு இருக்கேன். சேச்சே, அப்படிலாம் எதுவும் இல்லைம்மா, அவளே இப்போதான் தூங்கினா. சரிங்கக்கா, நீங்களும் ரெஸ்ட் எடுங்க, நான் போய் பூமாரியை பார்க்குறேன். ஆ சரிடாமா ரோஸ். என்னாச்சு இவளுக்கு திடீர்னு இந்த மாதிரிலாம் வந்து கேட்டுட்டு இருக்கா? பூமாரி எதுவும் சொல்லியிருப்பாளோ ஏதாவது பிரச்சனைன்னு? அப்புறமேட்டு பூமாரி கிட்ட போய் இதை பற்றி பேசி ஆகணும்.
இன்னைக்கு காலையில இருந்து யார் மூஞ்சில முழிச்சனே தெரியல. காலையில இருந்து சுத்தமா நேரமே சரியில்லை. சஞ்சய் கிட்ட திட்டு வாங்கினேன், அப்புறம் அடியும் வாங்கினேன், அப்புறம் கீழே விழுந்து வாரினேன். இன்னைக்கு நாள் ஃபுல்லா ரொம்ப ஒஸ்டாவே போச்சு. என்னை அடிச்சதுக்கு அப்புறம் சாரி சொல்லி ஒரு ஃபோன் பண்ணுவான்னு பார்த்தா அவன் எனக்கு காலே பண்ணவே இல்லை. எப்பயுமே சஞ்சய் இப்படிலாம் இருக்க மாட்டான், ஆனா இன்னைக்கே வினோதமா நடந்துக்கிறான். எப்ப என்ன லைட்டா திட்டிட்டு போனா கூட அதுக்கப்புறம் கால் பண்ணி சாரி பூமாரி, நான் பண்ணதா தப்புன்னுலாம் சொல்லுவான். ஆனா காலையில என்ன மொத டைம் அடிச்சான், அடிச்சுட்டு போயிட்டதுக்கு அப்புறம் கூட கால் பண்ணவே இல்லையே. நான் பண்ணதுதான் தப்பு. என்னதான் இருந்தாலும் நேற்று சஞ்சய் வர்றதுக்கு லேட் ஆனிச்சுன்னு சொல்லி நான் ஆஃபீஸில் போய் சஞ்சயை தேடிட்டு வந்தது ரொம்பவே தப்பு தான். இன்னைக்கு அவனை ஆஃபீஸில் உள்ளவங்கெல்லாம் என்னென்ன சொல்லுவாங்கன்னு தெரிஞ்சாலே எனக்கு ஒரே பயமா இருக்கு. ஆஃபீஸில் உள்ளவங்கெல்லாம் அவனை கலாய்ச்சாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் தான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். நான் பேசாம நேற்று ஆஃபீஸ் போயிருக்காம இருந்திருக்கலாம். எல்லா தப்பும் என் மேலே தான். அதனால தான் சஞ்சய் என்னை அடித்தான். அவன் சும்மாலாம் அடிக்கல, தப்பெல்லாம் என் மேலே தான். அதனால தான் சஞ்சய் என்னை அடித்தான். அதனால நான் அவன் மேலே கோவப்படாம இருக்கிறது தான் கரெக்டு. பூமாரி வாங்க அத்தை. ஐயோ, நீங்க ஏன் அத்தை சாப்பாடு எடுத்துட்டு வரீங்க? ஒரு குரல் கொடுத்திருந்தா நானே வந்து வாங்கியிருப்பேன்ல கிச்சன்ல. நீங்க ஏன் தேவையில்லாம மேலே ஏறி வரீங்க? இதுல என்ன இருக்கு பூமாரி? உனக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அப்படியே உன்கிட்ட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு போலான்னு வந்தேன், அதனால தான் எடுத்துட்டு வந்தேன். அப்படியா, சொல்லுங்க அத்தை. ச்சே, நான் ஒரு பைத்தியக்காரி. வந்து முதல்ல உட்காருங்க அத்தை, பொறுமையா பேசலாம். ஆ வாமா பேசலாம். சொல்லுங்க அத்தை, என்ன கேட்கணும் என்கிட்ட? அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும் பூமாரி, முதல்ல நீ சாப்பிடு. கையில வலியில பரவாயில்லையா? ஐயோ அத்தை, அது சின்ன அடிதான் அத்தை. நான் பேண்டேஜ் கூட எடுத்துட்டேன். லைட்டா ரத்தம் வந்தது, அதனால தான் பேண்டேஜ் போட்டேன். இப்போ எனக்கு ரத்தமும் நின்றுச்சு, வலியும் இல்ல அத்தை. சரி ஓகே பூமாரி, முதல்ல நீ சாப்பிடு, அப்புறமேட்டு பேசிக்கலாம். எனக்கு இப்ப பசிக்கல அத்தை, கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்றேன். நீங்க என்ன சொல்ல வந்தீங்களோ சொல்லுங்க அத்தை.
பூமாரி பூமாரி கிட்ட பேசலான்னு வந்தா பூமாரி அத்தை கிட்ட பேசிட்டு இருக்கா. இதுதான் கரெக்டான சமயம். அவ அத்தை கிட்ட ஏதாவது பேசுறத வச்சு சஞ்சய் தப்பானவன் அப்படின்னு ஏதாவது இவளுக்கு தெரிஞ்சிருக்கா தெரியலையான்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து நான் பார்த்த விஷயத்தை பத்தி பூமாரி கிட்ட பேசுறது தான் கரெக்டா இருக்கும். என்ன அத்தை மூஞ்சியே பார்த்துட்டு இருக்கீங்க? சொல்லுங்க அத்தை, என்ன பேசணும் என்கிட்ட? காலையில நடந்ததை பத்தி தான் பூமாரி உன்கிட்ட பேசணும். காலையில நீ கோவமா போயிட்ட, அதனால எதுவும் பேச முடியல. இப்ப நான் சொல்றது கூட உனக்கு கோவம் வந்தாலும் வரலாம். ச்சே, என்ன அத்தை இப்படி பண்றீங்க? நான் உங்களை வாய் நிறைய அத்தைன்னு தான் கூப்பிடுறேன். ஆனா நீங்களும் எனக்கு ஒரு அம்மா மாதிரி தான் அத்தை. அம்மா கிட்ட போய் யாராவது கோச்சுக்குவாங்களா? காலையில ஏதோ ஒரு டென்ஷன்ல இருந்தேன், அதனால எல்லாரையும் கத்திட்டு போயிட்டேன் அத்தை. நான் பண்ணது பெரிய தப்பு தான் அத்தை, சாரி அத்தை. ஐயோ அதெல்லாம் எதுவும் இல்லை பூமாரி. எனக்கு உன்கிட்ட ஒன்னே ஒண்ணுதான் கேட்கணும் பூமாரி. சஞ்சய் உன்னை சந்தோஷமா வச்சுக்கிறானா? காலையில நடந்த சண்டை எங்க மண்டையில ஓடிக்கிட்டே இருந்தது, என்னாச்சோ ஏதாச்சோன்னு. அவன் உன்னை பலார்னு அரைஞ்ச சவுண்டு இன்ன வரைக்கும் என் காதுல கேட்டுக்கிட்டே இருக்கு பூமாரி. அத்தை, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள இந்த மாதிரி சண்டை வர்றதுலாம் சகஜம் தானே? நீங்களும் மாமாவும் எவ்வளோ சண்டை போட்டிருப்பீங்க. ஏன் அடிக்கடி சண்டைலாம் வந்தது இல்லையா? அந்த மாதிரிதான் அத்தை. மனசாட்சியத்தோடு சொல்லுங்க, மாமா இது வரைக்கும் உங்களை அடிச்சதே இல்லைன்னு? அடிச்சதே இல்லைன்னு சொல்ல மாட்டேன். கோவம் வரும்போது கையை நீட்டுவாரு, ஆனா கண்ட்ரோல் பண்ணிக்குவாரு. சஞ்சயும் எப்பயுமே அப்படிதான், கண்ட்ரோல் பண்ணிப்பான். இன்னைக்கு என்னன்னு தெரியல, செல்ஃப் கண்ட்ரோல் இல்லாம அடிச்சிட்டான். அவன் அடிச்சதுக்கு காரணம் அவன் இல்ல அத்தை, நான் தான். என்ன சொல்ற பூமாரி? ஆமா அத்தை, தப்பு எல்லாமே என்னோடதுதான். நேத்து பாப்பாக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு சஞ்சய் காலையில லீவ் போட்டு வரதா இருந்தாங்க. ஆனா ஈவினிங் ஆகியும் காணும். அதனால நான் ஆஃபீஸ்க்கு தேட போயிட்டேன். நேத்து ஆஃபீஸ்க்கு போனியா நீ? ஆமா அத்தை, நான் ஒரு சரியான பைத்தியக்காரி. ஒரு பெரிய ப்ரொஃபஷ்னல் லெவல்ல வேலை பார்க்குற இடத்துக்கு நான் இந்த மாதிரி என் புருஷனை காணோம் அப்படின்னு போய் தேடினது என் தப்பு தானே? அவங்க என்ன நினைப்பாங்க சஞ்சயை பத்தி? அது எதுவுமே திங்க் பண்ணாம நான் தான் நேற்று ஆஃபீஸ்க்கு போயிட்டேன். அதனால தான் அவர் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாரு. அவர் சைட்லயும் நியாயம் இருக்குல்ல. சஞ்சய் என்ன குழந்தையா காணோன்னு ஒன்று ஆஃபீஸில் போய் தேடுறதுக்கு? நான் தான் அத்தை தெரியாம லூசு மாதிரி பண்ணிட்டேன். அந்த கோவம் தான் அவருக்கு. மற்றபடி அவர் மேல எந்த தப்பும் இல்லை. எல்லா தப்புக்கும் காரணம் நான் தான் அத்தை. அதனால அவர் அடிச்சதை ஒன்றும் நான் பெருசா எடுத்துக்கல.
ச்சே, பூமாரி சஞ்சய் மேல எவ்வளோ பாசம் வச்சிருக்கா. ஆனா இந்த பாசம் எதுவுமே புரிஞ்சுக்காம சஞ்சய் ஒரு பொண்ணு பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கான். அவனுக்கு எப்படி மனசு வருது பூமாரிக்கு துரோகம் பண்றதுக்கு? சஞ்சய் இப்படியெல்லாம் இருப்பான் நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல. அவனுக்கு அறிவுன்றது சுத்தமா இல்லை. நான் பூமாரி கிட்ட சஞ்சய் பத்தி பேசலான்னு வந்தேன். ஆனா எப்படி வந்து சஞ்சய் மேல பூமாரி வச்சிருக்க நம்பிக்கையை நான் உடைச்சி இந்த மாதிரி சஞ்சய் நீ நினைக்கிற மாதிரி இல்லை பூமாரி அப்படின்னு சொல்ல முடியும்? இதை மட்டும் அவ கேட்டானா கண்டிப்பா மனசு உடைஞ்சு போயிருவாளே. நான் இன்னைக்கு பார்த்த விஷயத்த பூமாரி கிட்ட முதல்ல டிஸ்கஸ் பண்றதுக்கு முன்னாடி கண்டிப்பா சஞ்சய் கிட்ட தான் டிஸ்கஸ் பண்ணி ஆகணும். இதுக்கு பின்னாடி என்ன உண்மைன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் நான் பூமாரி கிட்ட சொன்னாதான் கரெக்டா இருக்கும். நான் ஸ்ட்ரெயிட்டாக போய் எதுவுமே தெரியாம பூமாரி கிட்ட நான் சஞ்சய் இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் ஒரு பொண்ணோட பார்த்தேன் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா பூமாரி வேற மாதிரி திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவா. அதனால இதை பத்தி முதல்ல சஞ்சய் கிட்ட பேசுறது தான் கரெக்டா இருக்கும்.
நீ ரொம்ப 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 நல்ல பொண்ணு பூமாரி. உன்ன மாதிரி ஒரு பொண்ணு என்னோட பையனுக்கு கிடைச்சதுக்கு என் பையன் ரொம்ப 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 கொடுத்து வச்சிருக்கணும். இதுவே வேற ஏதாவது பொண்ணா இருந்தா என் புருஷன் அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி உடனே அம்மா வீட்டுக்கு போயிருப்பாங்க. ஆனா நீ அவன் ஏன் அடிச்சான், அவன் எதனால அடிச்சான், அவன் எந்த மனநிலையில இருந்தனால அடிச்சான் அப்படின்னு சொல்லி கரெக்டா புரிஞ்சு வச்சு பேசுற பத்தியா? உன்ன மாதிரி ஒரு பொண்ணு கிடைச்சதுக்கு நானும் என் பையனும் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் பூமாரி. அப்படிலாம் இல்ல அத்தை, என்னதான் இருந்தாலும் சஞ்சீவ் என்ன நல்லா தானே பாத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கையில இருக்க அஞ்சு விரலும் ஒரே மாதிரியா இருக்கு, ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு மாதிரி இருக்கு. அதனால ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். நேத்து என்ன சந்தோஷமா வச்சுக்கிட்டாங்க, இன்னைக்கு என்ன அடிச்சாங்க, நாளைக்கு திரும்பி என்ன சந்தோஷமா வச்சுக்க போறாங்க. ஒரு நாள் அடிச்சதுக்காக அவர் தப்பு பண்றாருன்னு ஆயிடுமா? வாழ்க்கைனா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரதானே அத்தை செய்யும். கரெக்டு தான் பூமாரி, எவ்வளோ மெச்சூரா பேசுற நீ. ச்சே, ஏன் பூமாரி யாருன்னு ஆச்சரியமா இருக்கு. கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி சைல்டிஷா இருந்த, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ரொம்ப மெச்சூர் ஆயிட்டு பூமாரி நீ. கொஞ்சம் பொறுப்பாயிட்டல்ல. ஆமா அத்தை. சரி பூமாரி, நான் ஏதோ என்னென்னமோ நினைச்சிட்டேன். ஆனா பரவாயில்ல, நீ எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்ட. சரி, நீ சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்கு. அத்தை போய் ஏதாவது வேலை இருந்தா பாக்குறேன். சரிங்க அத்தை. அப்புறம் இந்த ரோஸ் பைத்தியக்காரி பாப்பாவை பார்க்கறதுக்காக அக்கா ரூமுக்கு போனா. அவளுக்கும் ஒரு தட்டு சாப்பாடு போட்டு கொடுத்துருங்க. இல்லைன்னா இங்கே வந்து அத்தை உனக்கு மட்டும் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டாங்களா, எனக்கெல்லாம் சாப்பாடே போட்டு தரல அப்படின்னு சொல்லி சண்டைக்கு வருவா.
சரி பூமாரி, சரி, நான் சாப்பாடு அவளுக்கு கொடுத்துறேன். நீ முதல்ல இதை சாப்பிட்டு முடி, என்ன சரியா? வேற ஏதாச்சும் வேணும்னா கேளு, செஞ்சு தரேன். ஆத்தாடி, இதுக்கப்புறமா இங்க பாருங்க, தட்டு ஃபுல்லா இருக்கு. என்னோட வெயிட்டோட தட்டோட வெயிட் தான் அதிகமா இருக்கு. இவ்ளோ சாப்பாடு கொடுத்துட்டு வேற ஏதாச்சும் வேணும்னா கேளு, அதையும் செஞ்சு தரேன்னு வேற சொல்றீங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாரும் பிரெக்னென்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் குண்டாவாங்க. ஆனா நான் இங்க சஞ்சயை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமே நல்லா குண்டாயிடுவேன் போல. நல்லா சாப்பிட்டு உடம்பு ஏத்த வேணாமா? நல்லா புஷ்டிகா இருக்க வேணாமா? என் மருமக என்னைய மாதிரி நல்லா புஷ்டிகா இருக்கணும். சரி சரி, நீங்க என்ன குண்டாக்காம விட மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். நான் நல்லாவே சாப்பிடுறேன். சரி பூமாரி. ஹே ஹாய் செல்ல குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க செல்ல குட்டீஸ். அடுத்தடுத்த வீடியோஸ் பார்க்கிறதுக்கு நம்ம சேனலை இப்பவே என்ன பண்ணணும்? கரெக்ட், சப்ஸ்கிரைப் பண்ணணும். பண்ணி வச்சுக்கோங்க. சஞ்சய் பூமாரியோட மத்த மத்த எபிசோட்ஸ் பார்க்க சேனலுக்குள்ள பிளேலிஸ்ட் இருக்கும். அந்த பிளேலிஸ்ட்குள்ள சஞ்சய் பூமாரி லவ் எபிசோட்ஸ் எல்லாமே இருக்கும். அங்க போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். பாய் செல்ல குட்டீஸ், லவ் you all.